குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் பதினேழாம் தேதி முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையாகி இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை: இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், நள்ளிரவு ஒரு மணி ஏழு நிமிடம் வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் சுகர்மம் நாம யோகம் காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் சந்திரன் கேது, தனுர் ராசியில் புதன் செவ்வாய் சுக்கிரன், மகர ராசியில் சூரிய பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தரலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உறவுகள்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. எதிர்பாராத விதமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லுது. தாயினுடைய உடல்நிலையில் அக்கறை வேணும். மற்றபடி எதிர்ப்புகள் இருந்ததுன்னா உங்களுடைய சாதுரியமான நடவடிக்கையினால எதிர்ப்பை ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு உங்களுடைய முயற்சி மனதிற்கு பிடித்தது போன்ற மாற்றத்தை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். யாரெல்லாம் உங்களை சுற்றி உண்மையாக இருக்கிறாங்க, யாரெல்லாம் போலியாக நடிக்கிறாங்க அப்படிங்கிறத உள்ளுணர்வு இன்னைக்கு காட்டிகிட்டே இருக்குங்க. இது இது சரி, இது இது தப்பு, இவங்கெல்லாம் நல்லா பழகுறாங்க, இவங்கெல்லாம் நல்லா பழகலை அப்படிங்கிற விஷயத்த காட்டிகிட்டே இருக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும்தான் செய்வீங்க. பிடிக்கலை அப்படின்னு சொல்லும்போது அங்கே அந்த இடத்துலேருந்து விலகி போகிறதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. துரிதமான திட்டத்தால் அனைத்தையும் சா உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசி இன்னைக்கு பேச்சில் பயங்கரமாக இருக்கும். அப்படியே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசுவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் முக்கியத்துவம் இருக்கும். இன்னைக்கு சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க, காப்பாற்றவும் செய்வீங்க. பொருளாதார ரீதியான சில விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஆனாலும் இறுதியில் உங்களுக்கு அது சாதகமாக முடிஞ்சிடும். குடும்பத்தில் உள்ள உறவுகள் உங்களுக்கு முதல்ல கொஞ்சம் முன்பின் கோபதாபங்களை காட்டினாலும் கடைசியாக உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து விட்டு நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு சுய முயற்சி அப்படின்னா என்ன, முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பூரணமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு இருக்குது. சகோதர வழி ஆதரவை தேடி செல்லக்கூடிய சூழல், பிறருடைய உதவியை தேடி செல்லக்கூடிய ஒரு சூழலாக இந்த மாதம் காட்டப்படுகிறது, அப்படி சரி இந்த நாள் காட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா புதியதாக செய்யக்கூடிய சில மாற்றங்கள், இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களை பயன்படுத்தி அந்த மாற்றங்களை செய்வீங்க. நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இந்த நாள் உங்களுக்கு பிறக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வழிபாடு அல்லது பெருமாள் வழிபாடு செய்து விட்டு நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசி இன்னைக்கு பலவிதமான அலைச்சல்கள் செலவுகள் இருந்தாலும் அத்தனை அலைச்சலையும் குறைக்கணும், செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. செலவுகளை குறைப்பீங்க, செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வரும், அதெல்லாம் சமாளித்து போக வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து விட்டு நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பலவிதமான குழப்பங்கள் மனசுக்குள்ளே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் ஒரு பெண்ணின் மூலமாகவோ இல்லை தாய் வழி உறவுகளின் மூலமாகவோ உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த உதவியை மிக சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள். நீங்கள் வேணான்னு சொன்னாலும் அவங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் இப்படியெல்லாம் செய்ய, இப்படியெல்லாம் பண்ணு, இதனால் அவங்க சக்ஸஸ் நடக்கும், ஏன் இவ்வளோ சிரமப்படுற அப்படின்னு சொல்லி உங்களுக்காக சில விஷயங்களை அவங்க மெனக்கெட்டு செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நினைத்த காரியம் ஏதோ ஒரு வகையில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நீங்களும் அதை பக்குவமாக ஏற்றுக்குவீங்க. நல்லதாகவே நடக்க போகுது இன்றைக்கி. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் நஞ்ச அலைச்சலெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒன் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும்.
தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிக அலைச்சலையும் செலவுகளையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. மாமியார் மருமகள் உறவு அப்படிங்கிறது இந்த நாளில் சீராக இருக்காது. உங்களுடைய மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகளை சொல்லுது. கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, தொழில் முன்னேற்றம் பெற பரிகாரம். சிம்பிளாக நிறைய டிப்ஸஸ் இருக்குது இதில் தொழிலுக்காக. இன்னும் வரக்கூடிய பதிவுகளில் நிறைய பார்ப்போம். பரிகாரங்கள் தனியாகவே கலெக்ஷனாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளவு விஷயங்கள் சொல்ல போகிறோம் இந்த தினப்பலனில். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி தொழில் முன்னேற்றத்திற்கு உண்டான சின்ன டிப்ஸ். காவல் தெய்வங்களுக்கு உளுந்தாலான உணவுப் பொருட்களை வைக்கணும். சாதம் கலக்கி அது கொஞ்சம் உளுந்து பொடி போட்டால் கூட போதும். உளுந்தாலான உணவுப் பொருட்கள் வச்சு கருங்குவளை பூவால் மாலை கட்டி போடலாம், இல்லை உதிரியாக கூட போடுங்க. கருங்குவளை பூவால் மாலை கட்டியோ இல்லை உதிரியாக போட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வந்தால் கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க, நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு உங்களுடைய ஆளுமையை, செல்வாக்கை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்தி மனதில் திட்டமிட்ட காரியங்களை மிகவும் வெற்றிகரமாக முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறது சொல்லுது. ரொம்ப துரிதமாக செயல்படுவீங்க உங்களுடைய வெற்றிக்காக. வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் பலவிதமான மன அழுத்தங்கள் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. நல்லதுன்னு நினச்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளில் போய் முடிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடவே இன்னைக்கு எல்லா காரியங்களையும் செய்வீங்க. செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் பதட்டமுடன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. நிதானமாக செயல்பட்டாலே பகுதி வெற்றி இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கரு நீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட்டு. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான சூழல்களை சொல்கிறது. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல வருமானத்தை சம்பாதிக்கிறீங்க. உடலில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் படிப்படியாக நீங்கிறத கொஞ்சம் உணர முடியும். மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். தந்தை வழி சிறு ஏமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சந்திராஷ்டமம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் மூலமாக எதிர்பாராத எதிர்ப்புகள் வருவதற்குன்னு சொல்கள் சொல்லுது. நீங்கள் சரியாகவே போனாலும் உங்களை தவறு சொல்லக்கூடிய அமைப்புகளில் தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. மனசை தளர விடக்கூடாது அப்படிங்கிற அமைப்புகளையும் சொல்லுது. எது வந்தாலும் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் இன்றைய நாள் உங்களுக்கு வேண்டும். உப்பு கரைசல் கொஞ்சம் சாப்பிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு கணபதி வழிபாடு செய்துட்டு வாங்க. கணபதி வழிபாடோ அனுமன் வழிபாடோ செய்துட்டு வாங்க. கணபதி மந்திரங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கணபதி மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்துட்டு வரலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கணபதி ஆலயங்களுக்கு சென்று இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு மனசுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதுதான் பிடிக்கல அப்படிங்கிறது புரியாது. இன்னைக்கு இந்த சூழல்ல இது நல்லா இருக்கு, அதனால இதை நான் நான் வேணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசுக்கு திட்டமிட்ட காரியங்களை செய்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கி வியாபாரம் மெருகேறுவதற்குண்டான வாய்ப்புகளையும் இன்று நாள் ஏற்படுத்தி தருது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுடைய விருப்பங்களை சரியாக தெரிவிக்க முடியாத ஒரு காரணத்தினால குழப்பங்கள் வருவதற்குண்டான சூழல்களை சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகளும் பொருளாதார முன்னேற்றமும் உடல் ஆரோக்கியமும் பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.